Welcome to Sheela ideas. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற எலுமிச்சம் செடி தான். நிறைய பேர் மாடி தோட்டத்தில் எலுமிச்சை செடி வச்சும் எங்களுக்கு சரியாக பூக்கலை, காய் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்குறீங்க. இப்போ நான் வந்து மரக்கன்று வாங்கி வச்சு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே கொஞ்சமாக வந்து குட்டி குட்டியாக பூ வர ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னை வச்சு உடனே வந்து ஃபுல்லாக நிறைய பூக்கள் வந்து பிஞ்சும் வந்து வச்சுருக்கு. ரொம்ப அருமையான வளர்ச்சி வந்து கிடச்சிது. மரக்கன்றுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் ஒட்டு கட்டின மரக்கன்றுன்னு உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து வளர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் நர்சரியில் வாங்கும் பொழுது நம்ம கவனமாக பார்த்து வாங்கணும். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மரக்கன்றுகளை மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஏன்னா பெரிய அளவுக்கு ட்ரம்மில் தான் வைக்கணும். ஏன்னா இது மர வகைகள், அதனால் கொஞ்சம் பெரிய அளவுக்கு ட்ரம்மில் நீங்கள் வந்து வைக்கணும். வச்சிங்கனாலே தான் நல்லா வந்து உங்களுக்கு கிளைகள்லாம் விட்டு வளரும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மண் கலவை. மண் கலவையில் கண்டிப்பாக மாட்டு சாணம், காய்ந்த மாட்டு சாணத்தை வந்து கண்டிப்பாக அந்த மண் கலவையில் இருக்கணும். இருந்தால் தான் அதோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நல்லா காய்ந்த மாட்டு சாணத்தை அந்த மண் கலவையில் கலந்து வந்து அந்த மரக்கன்றை வந்து மாற்றி வச்சுருங்க. அதன் பிறகு சுற்றி வந்து எப்போவுமே அந்த ஈரத்தன்மை இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். நான் வந்து என்னுடைய செடி தொட்டியில் காஞ்ச புல்லெல்லாம் போட்டு மூடாக்கு வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி காஞ்ச புல்லோ இலைதழை எதுனாலும் போட்டு மூடாக்கு வந்து வைக்கணும். ஏன்னா ஈரத்தன்மை காயாமல் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் அதோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா செடி நல்லா க்ரீனிஷாக நல்லா செழிப்பாக இருக்கும். மூடாக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஊற்றுற தண்ணியும் ஆவி ஆகாமல் நல்லா செடிக்கு வந்து வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கிற எலுமிச்சை மரக்கன்றுகளுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப வித்தியாசம் தெரியும். அது மாத்திரம் இல்லை, இப்போ வந்து நுனியை வந்து கட் பண்ணி விடலாம். நம்ம எலு இந்த ரோஜா செடி, மல்லிகை செடிக்கெல்லாம் அந்த ஓரம் கட் பண்ணி விடுவோம்ல, ஒரே கிளையாக வருது அப்படின்னு நம்ம வந்து நுனியை லைட்டாக கட் பண்ணி விடுவோம்ல, அந்த மாதிரி முறையிலையும் நுனி வந்து கட் பண்ணி விடலாம். அதுலேருந்தும் நிறைய கிளைகள் வந்து உங்களுக்கு வளரும். பூக்காமல் இருக்கிற ம செடியாக இருந்தாலும் கூட அந்த கிளைகளில் வந்து உங்களுக்கு பூ வைக்க ஆரம்பிக்கும். அது வந்து சூப்பரான ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி மூடாக்கு போட்டு விட்டுருங்க. நான் வந்து காய்ஞ்ச புல்லை வச்சு மூடாக்கு போட்டு விட்டுருக்கேன். இப்போ நம்ம உரம் ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னாலும் இதுக்கு மேலாட்டமாக நான் வந்து போட மாட்டேன். அதை எடுத்துட்டு அடியில் தான் போட்டுட்டு திரும்பியும் வந்து அந்த மூடாக்க போட்டு விட்டுருவேன். அது வந்து இன்னும் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஈரத்தன்மை எப்போவுமே அதுக்கு அடியில் இருக்கும். நல்லா வந்து மண்புழுக்கள் இருக்குது, அந்த மண்புழுக்களோட செயல்பாடும் நல்லாயிருக்கும். அதனால் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எலுமிச்சை செடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூச்சியெல்லாம் ரொம்ப பூச்சி பிரச்சனை இருக்குது, இலைகள்லாம் ரொம்ப புள்ளி புள்ளியாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில் சுண்ணாம்பை கலந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு மேலே தெளித்து விடலாம். கொஞ்சம் சிறிதளவு சுண்ணாம்பு நிறைய தண்ணியில் கலந்து நீங்கள் தெளித்து விடலாம். எல்லாத்தை விடையும் அடிக்கடி வந்து நீங்கள் காஞ்ச மாட்டு சாணத்தை செடியோட வேர் பகுதியில் போட்டு விட்டீங்கனாலும் இதை மாதிரி ரொம்ப சூப்பரான வளர்ச்சியை உங்கள் வீட்டு செடிகள்லையும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அந்த மூடாக்கள் லைட்டாக எடுத்துகிட்டு அந்த வேர் பகுதியில் வந்து நான் வந்து போட்டு விடுவேன். நல்லா காய்ஞ்ச மாட்டு சாணமாக இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு மாட்டு சாணம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டு எருவை கூட பயன்படுத்தலாம். நல்லா காய வச்சு வந்து போடணும். அப்படி போட்டிங்கனாலும் செடியோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மாதம் ஒரு முறையாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு மரக்கன்றுகளும் ரொம்ப சூப்பராக வந்து வளரும். இந்த டிப்ஸை உங்கள் வீட்டு மரக்கன்றுகளுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எலுமிச்சைக்கு மட்டும் இல்லை, எந்த மரக்கு நார்த்த செடியாக இருக்கலாம், சப்போட்டா, மாதுளை, எந்த மாதிரி அத்தி வந்து மாடியில் நான் வந்து வச்சுருக்கேன், அது வந்து நல்லா வந்து வளருது. எந்த மரக்கன்றுகளாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இப்போ இருக்கிற சம்மருக்கு கண்டிப்பாக எல்லா செடிகள்லையும் வந்து நீங்கள் மூடாக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செடியோட வளர்ச்சியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மரில் செடி வாடி போகிறத வந்து நம்ம த தவிர்க்கலாம். ஏன்னா சம்மரில் நிறைய செடி நம்ம வந்து இழந்துருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக எல்லா செடியும் சேவ் பண்ணலாம். நல்ல வளர்ச்சியும் வரும். Okay, thank you.